Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஸ்வீட் ரெசிபி. திருநெல்வேலி பக்கம் கல்யாண வீட்டு ஸ்பெஷல் ரெசிபியான thirupagam. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா அல்வா மாதிரியும் இல்லாமல் மைசூர் பாக்கு மாதிரியும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி சுவைக்காத ஒரு டேஸ்ட்டில் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஒரு 3-4 பொருளை வச்சே ரொம்ப சுலபமாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு சின்ன கப் அளவுக்கு கடலை மாவை ஒரு பேனில் எடுத்துக்கங்க. இந்த கப்பால் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கடலை மாவை நல்லா வறுத்தெடுத்துக்கங்க. கடலை மாவோட நிறம் மாறக்கூடாது. அதே நேரத்தில் கடலை மாவு நல்லா வறுபட்டு வாசனை வரணும். ஒரு 4 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. மாவை வெளியே எடுத்து லேசாக ஆறுனதுக்கப்புறமா கட்டி இல்லாமல் ஒரு சல்லடையை வச்சு சலிச்சு எடுத்துக்கங்க. அவ்வளவுதான். இந்த மாவு நல்லா ஆறணும். நல்லா ஆறி ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் இதை அப்படியே வச்சிடுங்க. இப்போ இந்த மாவை ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் 1.25 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கங்க. பால் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. பாலும் நல்லா ஆறி இருக்கணும், அதே நேரத்தில் கடலை மாவும் நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் நமக்கு கட்டி இல்லாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவையும் பாலையும் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பேனுக்கு மாற்றிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கண்டிப்பாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சட்டுன்னு உங்களுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிடும். கலந்து விடும்போதே கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கங்க. கைவிடாமல் கலந்து விட்டால் தான் நமக்கு கெட்டிப்படாமல் இருக்கும். கொஞ்ச நேரத்துலையே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் நாம் இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் மாவு அளந்தீங்களோ அதே கப்பால் 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. 1.25 கப் அளவுன்றது நமக்கு ஓரளவுக்கு நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு குறைவாக வேணும்னா அதை விட கம்மியாக சேர்த்துக்கங்க. அதிகமாக தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததும் திரும்பவும் கட்டிப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக எல்லா சர்க்கரையும் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நமக்கு திரும்பவும் இலக ஆரம்பிக்கும். இந்தளவுக்கு நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்ததும் அடுத்து இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சின பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து நல்லா கரைச்சி இந்த சமயத்தில் சேர்த்துக்கங்க. குங்குமப்பூவை பாலில் கரைச்சி சேர்க்கும்போது அதோடைய வாசனையே சூப்பராக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு குங்குமப்பூ வேணான்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இடைவெளி விட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யை அப்பப்போ சேர்த்து கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்வீட் செய்யும்போது பொதுவாக பாதிக்கு பாதி நெய் சேர்ப்பாங்க. உங்களுக்கு அவ்வளோ நெய் தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. ஒரு 5 ஸ்பூன் நெய்யை இடைவெளி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. ஒவ்வொரு ஸ்பூன் நெய் சேர்க்கும் போதும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு அடுத்த ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் இடைவெளி விட்டு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நாம் கலந்து விட்டுட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்திலேயே அல்வா மாதிரி நல்லா திரண்டு வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு ஓரளவுக்கு கெட்டியாக ஆரம்பித்ததும் இதில் கொஞ்சமாக ஒரு கடுகளவுக்கு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்துக்கங்க. பச்சை கற்பூரம் கண்டிப்பாக சேர்த்துக்கங்க, அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டுக்கு. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 15லேருந்து 20 முந்திரி பருப்பு எடுத்துக்கங்க. பல்ஸ் மோடை பயன்படுத்தி இந்த அளவுக்கு பொடியாக பொடிச்சு எடுத்துக்கங்க. அரைக்காமல் பல்ஸ் மோடை பயன்படுத்தினா தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்ல பொடியாக வரும். இல்லைன்னா எல்லாமே சேர்ந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். இப்போ அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டாலே போதும். ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான Thirupagam sweet recipe. இது சாப்பிட்றதுக்கு அல்வா மாதிரியும் இல்லாமல் மைசூர் பாக்கு மாதிரியும் இல்லாமல் முந்திரி பருப்பெல்லாம் சேர்ந்து எல்லாமே கலந்து ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டு இதுக்கு முன்னாடி சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான ரெசிபி இது. இந்த ஸ்வீட் ஆறுனதுக்கப்புறமா பாதாம் அல்வா மாதிரி சின்ன சின்ன பட்டர் பேப்பரில் மடித்து வச்சிங்கன்னா சர்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sri Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.